எட்டு மாதங்களில் நாற்பத்தி ரெண்டு கிலோ எடையை குறைத்த அஜித் குமார். டயட் பற்றி அஜித் குமார் வெளியிட்ட தகவல்கள். என் வாழ்க்கையில் நுழைந்த மூணாவது நபர் ஆர்த்தி ரவி பரபரப்பான அறிக்கை.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். பல வெற்றி படங்களில் கதாநாயகன் நடித்தவர் அஜித் குமார். அஜித் குமார் அடிக்கடி கார் ரேஸ், மோட்டார் பந்தயங்களில் கலந்து கொள்வதை வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். கார் ரேஸில் கலந்து கொள்வது என்றால் அதற்கென்று உடல் தகுதி வேண்டும். அப்போது இவ்வளவு எடை இருந்தால்தான் அதில் கார் ரேஸில் கலந்து கொள்ள முடியும் என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன. எனவே கார் ரேஸில் கலந்து கொள்ள தகுதி வருவதற்காக எட்டு மாதங்களில் நாற்பத்தி ரெண்டு கிலோ எடையை குறைத்திருக்கிறார் அஜித். வெறுமனே பசிக்கும் போதெல்லாம் தண்ணீர் குடித்திருக்கிறார் அஜித் குமார். அது மட்டுமல்ல, புதுவித கலோரி டயட்டையும் எடுத்திருக்கிறார். அது என்ன? ஜாயிண்ட் டயட் என்று அதை ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். அதாவது கூ கூட்டு உணவு முறை என்பது தமிழ் படுத்துதல். அதாவது கூட்டு உணவு முறை என்றால் பழங்கள், அதுவும் உலர் பழங்கள் எடுத்துக்கொள்வது. அன்னாச்சி பழம், பிராக்கோலி, காலிஃப்ளவர் போன்ற காய்கறி பழங்களையும் மற்றும் சில முக்கியமான காய்கறிகளையும் சாப்பிட்டு இருப்பதே இந்த மாற்று டயட் என்பது. அதைத்தான் நான் பின்பற்றியிருந்தேன். எட்டு மாதங்களில் என்னுடைய எடை நாற்பத்தி ரெண்டு கிலோ குறைந்தது. இப்போது நான் இளைஞனாக மாறிவிட்டேன். எப்போதுமே உடல் எடை கூடியிருந்தால் வயது அதிகமாகத்தான் தோன்றும். ஆனால் நான் செய்த மாற்று உணவு டயட் முறையை நீங்களும் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள மாட்டேன். அது உங்கள் விருப்பம், உங்கள் உரிமை என்று சொல்லியிருக்கிறார் அஜித் குமார். உடல் எடையை குறைக்க நீச்சல் பயிற்சியும் முக்கியம். மாலை காலை வேளைகளில் நீச்சல் பயிற்சி எடுத்துக்கொண்டால் உடம்பில் கூடுதலாக இருக்கிற கொழுப்பு முற்றிலும் கரைந்துவிடும். அதே போல சைக்கிள் ஓட்டும் பயிற்சி, சைக்கிள் ஓட்டும் பயிற்சியும் உள்ளங்காலிலிருந்து தலை வரை தேக பயிற்சி செய்வதற்கு ஒப்பானதாகும். சைக்கிளிங் செல்வது நடைப்பயிற்சி செய்வது போலத்தான் என்று சொல்லியிருக்கிறார் அஜித். ஆக நீச்சல் பயிற்சி, சைக்கிள் ஓட்டும் பயிற்சி, அப்புறம் மாற்று டயட் ஆகிய முன் முறைகளை பின்பற்றி அஜித்குமார் தன்னுடைய உடல் எடையை எட்டு மாதங்களில் நாற்பத்தி ரெண்டு கிலோ எடை குறைத்திருக்கிறார். இதை சமீபத்தில் அவர் இந்த ரகசிய தகவலை வெளியே சொன்னார். அது மட்டுமல்ல, நான் வெஜிடேரியன் அசைவ உணவை விரும்பி சாப்பிடக்கூடியவராக இருந்தார் பிராமண குடும்பத்தில் பிறந்த அஜித்குமார். ஆனால் இப்போது டயட் காரணத்திற்காக முற்றிலும் நான் அசைவ உணவை தவிர்த்து விட்டேன் என்று சொல்கிறார் அஜித்குமார். நான் கார் பந்தயத்தில் கலந்து கொண்டிருப்பது என்னுடைய ஆமா ஆத்மாவை திருப்திப்படுத்துவதற்காக. ஆனால் படப்பிடிப்பு இல்லாத நேரங்களில் இனிமேல் கார் பந்தயங்களில் கலந்து கொள்வது என்று முடிவெடுத்திருக்கிறேன். ஆனாலும் கார் பந்தயங்களில் கலந்து கொள்வது என்னுடைய படப்பிடிப்பை பாதிக்காத அளவில் இனிமேல் அமைத்துக் கொள்வேன் என்று உறுதி கூறுகிறார் அஜித்குமார். இயக்குனர் Vikraman super good films R B Chowdhury மூலம் இயக்குநராக அறிமுகமானவர். விக்ரமனுடைய முதல் படம் புது வசந்தம். இந்த படம் வெள்ளி விழா கொண்டாடி வசூலில் சாதனை படைத்தது. இந்த படத்தில் நான்கு பேருக்கும் நண்பராக இருப்பார் கதாநாயகி. இந்த கதையை நான் போய் முதல்ல நடிகர் ரேவதியிடம் தான் சொன்னேன். அவர் எனக்கு இந்த கதை மிகவும் பிடித்திருந்தது, நடிக்கிறேன், ஆனால் நாளை சொல்கிறேன் என்றார். அதற்கு பிறகு புது புதிய தயாரிப்பாளர் ஆர் பி சௌத்ரி மீது ரேவதிக்கு நம்பிக்கை இல்லையோ, அல்லது நான் புதுமுக இயக்குனர், இவர் எப்படி இயக்குவார் என்பது தெரியாததன் காரணமாகவோ, உங்களோட அடுத்த படத்தில் நடிக்கிறேன், இந்த படத்தில் நடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் ரேவதி. அதற்கு பிறகுதான் சித்தாரா அந்த படத்தின் நாயகியானார் என்று இப்போது அந்த தகவலை சொல்லியிருக்கிறார் புது வசந்தம் இயக்குனர் விக்ரமன். ஆரம்பத்தில் ஜெயம் ரவி அவருடைய மாமியார் மீது ஏகப்பட்ட புகார்களை சொன்னார். அதற்கு பிறகு ஜெயம் ரவியுடைய மாமியார் சுஜாதா விஜயகுமார் அறிக்கை விடுத்தார். அதே பல விஷயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார். என் மருமகனால் எனக்கு நூறு கோடி ரூபாய் நஷ்டம், நான் இப்போது அதற்கு வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் என் மாப்பிள்ளைக்கு உரிய சம்பளத்தை எல்லாம் கொடுத்து விட்டேன். அவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய அப்பா என்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஒரு பைசா கூட அனுப்பவில்லை என்று. அது என்னுடைய தப்பு அல்ல, அவரிடம் பணம் இல்லை என்று யார் சொன்னது? அது மட்டுமல்ல, இப்போது ஆர்த்தி ரவி புதுசாக ஒன்று சொல்றார், என்னுடைய வாழ்க்கையிலே இந்த இருள் சூழ்ந்ததற்கு காரணமே அந்த மூன்றாவது நபர் தான். இன்னும் விவாகரத்து முடிவுக்கு வரவில்லை, தீர்ப்பு சொல்லப்படவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மூன்றாவது நபர் குறுக்கிட்டார் என்று சொன்னாலே அது சட்ட விதிகளை முரண்பட்டதாகும், அது தண்டனைக்குரியதாகும். இதை புரியாமல் விளையாடி கொண்டிருக்கிறார் என்னுடைய கணவர் ஜெயம் ரவி என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார் ஆர்த்தி ரவி. என் வாழ்க்கையில் மூன்றாவது நபர் குறுக்கிட்டதால் தான் என்னுடைய வா வாழ்க்கை இருள் அடைந்து விட்டது. இதை நான் சும்மா விட மாட்டேன். இப்போதும் எப்போதும் இனியும் நான் ஆர்த்தி ரவி தான், அதில் மாற்றமே இல்லை. எங்களுடைய இல்லற வாழ்வு இன்பமாக கழிந்ததற்கு காரணமாக பன்னிரண்டு வயதில் ஒரு மகன், பத்து வயதில் ஒரு மகன் இருக்கிறார். என்னுடைய கடந்த காலத்தில் எட்டு வருடத்தில் நான் நிம்மதியாக இல்லை என்று சொல்லியிருக்கிறார் ரவி. அது அப்பட்டமான தப்பு, அப்பட்டமான பொய். அப்படி இருந்தால் ஏன் அவர் திருமண நாளை கொண்டாடி இருக்கிறார்? போன வருஷம் வரைக்கும் திருமண நாள் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடியவர் ஜெயம் ரவி. ஏன் இப்படி புழுகு மூட்டைகளை அவிழ்க்கிறார், புரியவே இல்லையே. அதற்கு காரணமும் அந்த மூன்றாவது நபர் தான் என்று புகார் கொடுத்திருக்கிறார் ஆர்த்தி ரவி. எல்லா மனைவிகளையும் போல நானும் என்னுடைய கணவருக்கு தீங்கு வரக்கூடாது என்று நினைத்து ஒவ்வொரு முறையும் எச்சரிக்கையாக செயல்பட்டிருக்கிறேன். அது எல்லா மனைவியுடைய கடமையும் தான். எல்லா விஷயங்களிலும் இருந்து காப்பாற்றுகிற பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதை அவர் தவறு என்று சொல்கிறார். அதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. மேலும் நான் வெறுங்கையுடன் வீட்டை விட்டு சென்றிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அது தவறு. அவருக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் சுமார் ஐந்து கோடி மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் கார் உட்பட என் வீட்டிலிருந்து அவர் எடுத்து சென்றிருக்கிறார். அதில் எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. அவர் வெறுங்கையோடு போயிருக்கிறேன் என்று சொல்கிறார். அது தவறு. என்னுடைய வீட்டுக்குள் நுழைய விட மாட்டேன் என்று பகிரங்கமாக பொய் சொல்லியிருக்கிறார். அவருடைய வீட்டுக்குள் அவருடைய வீட்டில் அவர் போவதை யார் தடுக்கப் போகிறார்கள் என்று கேட்டிருக்கிறார் ஆர்த்தி ரவி. அவர் மிகவும் எச்சரிக்கையுடன் நிதானமாக திட்டமிட்டு வீட்டை விட்டு வெளியேறுகிறார். அதுதான் ஜெயம் ரவி என்று சொல்லியிருக்கிறார் ரவிமோகனின் மனைவி ஆர்த்தி ரவி. ஆனால் நான் சில வழக்கறிஞர்களிடம் விசாரித்தேன். அப்போது அவர்கள் சொன்ன பதில், விவாகரத்து இறுதி வடிவம் பெறுவதற்கு முன்னால் இன்னொருத்தியுடன் ஊர் சுற்றுவது, இன்னொருத்தியை திருமண விழாவுக்கு கூட்டு வந்து ஜோடி போல உட்கார வைப்பதெல்லாம் சட்டப்படி தப்பு என்றுதான் சொன்னார்கள். எனவே எது எப்படி என்றாலும் இப்போதைக்கு நீதி ஆர்த்தி ரவி வசம்தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா துணுக்குகளை அறிந்து கொள்ள கிங் சே டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.